வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட மீண்டும் கர்நாடகா மறுப்பு தெரிவித்திருக்கிறது. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். வரும் ஜூலை 31ஆம் தேதி வரை நாள் ஒன்றுக்கு ஒரு TMC தண்ணீர் தமிழகத்திற்கு திறந்துவிட வேண்டும் என்று காவிரி ஒழுங்காற்று குழு கூட்டத்தில் சொல்லப்பட்டது. ஆனால் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார். கர்நாடகாவின் வலியுறுத்தலை மீறி ஒழுங்காற்று குழு இது போன்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. காவிரி பாசன பகுதியில் ஏற்கனவே 28 விழுக்காடு தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது என்றெல்லாம் காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார் சித்தராமையா. கர்நாடகா காங்கிரஸ் யாருக்குமே கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க. சமீப நாட்களாக நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது, ஆனால் தண்ணீர் இல்லைன்னு பொய் சொல்கிறாங்க. காவிரி மேலாண்மை குழுக்கு கட்டுப்படணும்னு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்கிறாங்க. கர்நாடக அரசு யாருக்கு சொல்கிறதையும் கேட்கறதில்ல. உங்ககிட்ட இருக்கிற தண்ணீரில் ஒரு TMC தண்ணீரையாவது கொடுங்கன்னு சொல்கிறாங்க. கொடுக்க முடியாதுன்னு திட்டவட்டமாக மறுப்பு தெரிவிக்கிறாங்க. நீதிமன்ற தீர்ப்புக்கு கட்டுப்படுவாங்கன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. தண்ணீர் கொடுக்கணும்னு நீதிமன்றத்தில் சொல்கிறாங்க. யார் பேச்சையும் கேட்க மாட்டேன்னு சொன்னால் அது எப்படி சொல்லலாம்? தென்னிந்திய அளவில் அதிகமான நெல் உற்பத்தி தமிழ்நாட்டில் தான் செய்யப்படுது. இப்படி இருக்கும்போது தண்ணீர் கொடுக்கலன்னா விவசாயிங்களோட நிலைமை என்ன ஆகுறது? ஒழுங்காற்று குழு சொல்கிறத கேட்கலன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். தமிழக விவசாயிகளுக்கு தண்ணீர் வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை தமிழக அரசுக்கு இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டை வாரியம் அமைக்கிறாங்க. இனிமேல் எங்ககிட்ட வராதிங்க, வாரியம் சொல்கிறத கேட்கணும்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. வாரியம் சொல்கிறத கேட்கலன்னா சுப்ரீம் கோர்ட்டை அவமதிக்கிற மாதிரி தான். தண்ணீர் தரமாட்டேன்னு சொல்கிறதுக்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட போகிறதாக சொல்கிறாரு கர்நாடகா முதலமைச்சர். அதே மாதிரி தண்ணி வாங்கி தர்றதுக்காக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சியும் சேர்ந்து தண்ணி கேட்டு வாங்கி கொடுக்கணும். தண்ணீர் இருந்தால் தானே விவசாயம் பண்ண முடியும். எல்லா இடத்துலையும் அணை போட்டு தண்ணீர் வருவதை தடுத்துட்டாங்க. அவங்க அணை கட்டும்போது தடுக்காததால் தான் இன்றைக்கி தண்ணீருக்காக அவங்கக்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.